ஸோ CurrentAffairs பொறுத்த வரைக்கும் பொதுவாக எப்பவுமே டேரக்டா கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் நடந்துச்சுன்னா டேரக்டா அந்த ஆபரேஷன் பேரோ அந்த போரை பத்தியோ கேட்கணும்னு அவசியம் இல்லாம அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட பெயர்களை கேட்கலாம். இப்போ தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் யாருன்னு கேட்கறாங்க. ஸோ அஜித் தோவல். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்ப ஆலோசகர், ஆலோசகர் என்னது? ஒரு மீட்டிங். ஸோ அஜித் பாத்தீங்கன்னா எந்த ஒரு மீட்டிங் எந்த ஒரு கான்ஃபரன்ஸுக்கும் வர மாட்டாரு. யாரு? நடிகர் அஜித். ஸோ ஆலோசனை உங்களுக்கு மீட்டிங் ஞாபகம் வரும். மீட்டிங் வராதவர் அஜித். அதே மாதிரி பாருங்களேன், பாதுகாப்பு ஆலோசகர், பாதுகாப்பு, அவர் அந்த பாதுகாப்பை பத்தி எதுவும் கேர் பண்ணிக்காம நிறைய கார் எல்லாம் போய் நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ரீசெண்டா கூட ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். ஓகேங்களா? உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நெக்ஸ்ட் பாதுகாப்பு அமைச்சர். அது ஒரு ராஜ்யத்துக்கு முக்கியமானது பாதுகாப்பு. அப்பதான் வேற யாரும் உள்ள வரமாட்டாங்க. சோ அந்த ராஜ்யத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குற அமைச்சர் யாரு? ராஜ்நாத் சிங். புரியுதுங்களா? முப்படை தலைமை தலைவர். முப்படை, முப்படைனா மூணு படை. அவர் பேர் பாருங்களேன், அனில் சௌத்ரி. அனிலுக்கு 3 லெட்டர் இருக்கு, மூணு லெட்டர். சௌத்ரி 3 லெட்டர். ஸோ 3 3 முப்படை 3. ஸோ எல்லாமே 3ல வருது. ஸோ அப்படின்னா போச்சுங்க. நெக்ஸ்ட் போலாம். ரா தலைவர், ராவின் இங்க வி வருது பாருங்க. சோ ராவின் தலைவர் ரவி சின்ஹா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாம். சோ ராணுவ தளபதி லேண்ட் சம்பந்தம் இருக்கிறது உபேந்தர் திவேதி. சோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? திவே ஒரு பொருளை தான் ஒரு தண்ணியில வருது. சோ ஆகாயத்தையும் வாய்ப்பு கம்மியான நிலத்துல நிறைய தீ விபத்து வரும். அதனால தீயின் வேந்தர் ராணுவ தளபதி உபேந்தர் திவேதி. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் போலாம். கடற்படை தலைவர். இப்ப வந்து கடற்படை வந்தாலே கடல்ல பள்ளி கொண்டிருப்பவர் பெருமாள். அவருக்கு இன்னொரு பேர் என்னது? ஹரி. ஆன்சர் ஹரிகுமார். துறை அமைச்சர் ஜெய் சங்கர். இப்ப ஜெய் ஹனுமன் அந்த ஞாபகம் வச்சுங்க. ஜெய் ஹனுமன். ஹனுமன் என்ன பண்ணாரு? வேற நாட்டுக்கு பறந்து போயிட்டு அங்க இருக்கிற விஷயத்தை பேசி தூது சொன்னார் இல்லையா? சோ அது மாதிரி ஜெய் ஹனுமன் வெளிநாட்டுக்கு போனாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய் சங்கர். சோ இப்படி நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்க ஆன்சரை எளிய முறையில நினைவுல வச்சுக்கிற ஒரு கனெக்ஷன் தான். சோ இது வந்து இதுல வந்து குற்றம் எதுவும் நம்ம எடுத்துக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியா ஆன்சர் வந்து கன்ஃபியூஸ் ஆகாம ஆன்சர் பண்ணணும் தான் இந்த ட்ரிக்ஸ். இதோட உங்களுக்கு பெட்டரா சில பேருக்கு ட்ரிக்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, அது மத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.